முதல் வாசகம். நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 47. உயிருள்ள இறை வார்த்தைகள் 1, 2, 8, 9 மற்றும் 12. அந்நாள்களில் ஒரு மனிதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்திலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டுச் சென்றார். இதோ, தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அவர் என்னிடம் உரைத்தது, இத்தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அராபாவில் சேருகிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இரு மருங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றில் கனிகள் குறையா. ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம். நீங்கள் கடவுளுடைய கோயில். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 9-11, 16-17. சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுள் எழுப்பும் கட்டடம். கடவுள் எனக்கு அளித்த அருளின்படியே நான் கைதேர்ந்த கட்டட கலைஞர் போல அடித்தளம் இட்டேன். அதன் மேல் வேறொருவர் கட்டுகிறார்.
ஒவ்வொருவரும் தாம் கட்டும் முறையை குறித்து கவனமாய் இருக்க வேண்டும். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று. இவ்வடித்தளம் இயேசு கிறிஸ்துவே. வேறோர் அடித்தளத்தை இட எவராலும் முடியாது. நீங்கள் கடவுளுடைய கோயில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, உயிருள்ள இறை வார்த்தைகள் 13 முதல் 22 முடிய. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு, மாடு, புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் 3 நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே இறந்த நம்பிக்கையாளர்களை பற்றி நாம் நினைவு கூறுகிறோம். அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். வாழ்வு, வாழ்வினுடைய மறுபக்கம், இறப்புக்கு பின்னால் இருக்கிற நிலைவாழ்வு, இவற்றை குறித்து அன்றாடம் சிந்திக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அந்த வகையில் அன்புக்குரியவர்களே, நாம் வாழுகிற வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி சிந்திப்போம். ஒரு முறை ஒரு வயதான தாத்தா, 72 வயது தாத்தா, ஒரு ஆலமரத்தடியில் ஒவ்வொரு நாளும் அமர்ந்து கொண்டு அங்கு வருகிற போகிறவர்களுக்கு உதவி செய்து கொண்டே வருவாராம். ஒரு நாள் சற்று தளர்ந்த நிலையில், உடலெல்லாம் அசதியான நிலையில அவர் அந்த ஆலமரத்தடியில் உட்கார்ந்திருந்தார். உட்கார்ந்திருந்த பொழுது அவருடைய மூச்சு வாங்குவது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தொடர்ந்து அவர் உடனடியாக இல்லத்துக்கு திரும்பினார். அவருடைய மகன் அவரை பார்த்து, அப்பா என்ன செய்து, என்ன வேணும், ஆஸ்பத்திரிக்கு போகலாமா அப்படியெல்லாம் கேட்குறார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறார். ஆனாலும் தன்னுடைய மகன் அவன் உடனே அவரை கூப்பிட்டு மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போய் டாக்டரெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணும் பொழுது அப்போது டாக்டர் சொல்கிறாரு, உள் உறுப்புகள் எல்லாமே கொஞ்சம் மோசமான நிலைமையில் இருக்குது, இது வயது மூப்பின் காரணமாகத்தான் அப்படி இருக்கிறது, மற்றபடி வேறொன்றும் இல்லை என்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்ததாக அவர் உடனடியாக இல்லம் திரும்புகிறார்கள். அவர் தன்னுடைய படுக்கையிலே அமர்ந்திருக்கிறார். அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர் மேலும் கீழுமாக மூச்சு வாங்கி கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மூச்சு வாங்குவதே சிரமமாக போகிறது. எல்லாரும் புரிந்து கொள்கிறார்கள். உறவினர்கள், பெற்றெடுத்த பிள்ளைகள், மனைவி என்று சொல்லி எல்லாருமே அந்த படுக்கையை சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர் இறுதி மூச்சை அவர் விடுகிறார், இறந்து போகிறார். உடனே எல்லாரும் அழுகிறார்கள், கண்ணீர் சிந்துகிறார்கள். அவருடைய இறுதி அடக்கச் சடங்கு எல்லாம் நிறைவு பெறுகிறது. முடிந்துவிட்ட பிறகு அந்த தாத்தா வாழுகிற காலத்தில் தன்னுடைய மகனை கூப்பிட்டு சொன்னது அந்த மகனுக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. அப்பா, இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்கிறங்கிறது முக்கியம் அல்ல, எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் இருக்கிற வரைக்கும் யாராவது ஒருத்தருக்காவது பிரயோஜனமாக நாம் இருக்கணும். மற்றவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தா அடிக்கடி தன்னுடைய மகனை பார்த்து சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்ததா.
உடனே அது இதையெல்லாம் நினைவு கொண்டு வந்த பிற்பாடு அவன் அப்படியே உள் அறைக்குள்ளே போகிறான். அங்கே தாத்தாவினுடைய அந்த டைரியை எடுத்து பார்க்கிறான். அந்த டைரியில் இப்படி எழுதியிருக்கிறது. அன்புக்குரியவர்களை, சாவு ஒருவர் நம்மை பயமுறுத்துவதற்காக அல்ல, நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிற ஆசானாக சாவு இருக்கிறது என்பதாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதை பார்த்த உடனே அவன் புரிந்து கொள்கிறான், அப்பா இந்த உலகத்தில் இருந்தப்பெல்லாம் எல்லாருக்கும் உதவி செஞ்சார், யாரெல்லாம் அவரை தேடி வந்தாங்களோ அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அந்த உதவியெல்லாம் செஞ்சார் அப்படிங்கிறதெல்லாம் நினைவு கூர்ந்து வாழ்ந்தா அப்பா போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மகன் உணர்ந்து கொண்டானாம். அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தார் எல்லாரும் உணர்ந்து கொண்டார்களாம். அன்புக்குரியவர்களே, இது எளிய கதை சொல்லுகிற பாடம் இதுதான். என்ன, நாம் எவ்வளவு காலம் வாழ்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. 70ஓ 80ஓ 90ஓ எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் எப்படி வாழுகிறோம், ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் மற்றவர்களுக்கு, உடன் இருப்பவர்களுக்கு, இல்லத்தில் இருப்பவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதா என்று இந்த நாளில் நாம் சிந்திப்போம். இதே மனநிலையோடு ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்திலும் சரி, அவருடைய பணி காலத்திலும் சரி, அவருடைய இறப்புக்கு பின்னும் சரி, எல்லாருக்கும் நன்மை செய்து வந்தார். இன்றும் உங்களுக்கும் எனக்கும் அந்த அன்பு ஆண்டவர் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். நல்லதையே அவர் செய்து கொண்டிருக்கிறார். மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுடைய துவக்கத்தில் நாங்கள் நம்மை போற்றி புகழுகிற தருணத்தில் அன்பின் ஆண்டவரே, எங்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறீர், உயிரை கொடுத்திருக்கிறீர் என்று செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் நல்லதை செய்து மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழ்ந்து தொடர்ந்து நாங்கள் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக வாழவும், அதே வேளையில் மற்றவர்களையும் அன்பு செய்யவும் எங்களுக்கு ஆசி அளித்தருளும், உடன் பயணித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.